கோவில் திருவிழாவை தடுத்து நிறுத்தியிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், பன்றி கெடா வெட்டுவதை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கக்கூடிய பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் இப்படின்னு ஒரு செய்தி பல மீடியாக்கள்ல வந்ததை பார்த்தோன்னே பல மக்களுமே ஏன் இவங்க போய் கோவில் திருவிழாவை போய் தடுக்கணும், பன்றி வெட்டினா இவங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு ஒரு பேசு பொருள் உருவாச்சு. ஆனா உண்மையில அங்க களத்துல வேலூர்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்ததுக்கு பிறகுதான் சங்கிகளுடைய அரசியல் எவ்வளவு சல்லித்தனமானது அப்படிங்கிறது புரிய வந்தது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜிட்டப்பள்ளின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். அங்க மக்கா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லி 90 வருஷமா ஒரு பள்ளிவாசல் இருந்துட்டு இருக்குது. இந்த பள்ளிவாசல்ல இருந்து சரியா ஒரு 100-150 மீட்டர்ல ஒரு காலி மைதானம் ஒன்று இருக்கு. இந்த காலி மைதானத்துல ஒரு காலத்துல இஸ்லாமியர்கள் தீ மிதிக்கக்கூடிய பழக்கத்துல இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த தீ மிதிக்கக்கூடிய மூட பழக்கத்துக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற புரிதல் ஏற்பட்டோன்னே அதை விட்டுட்டாங்க. ஆனா அந்த காலி மைதானம் மக்களுக்கு ஒரு பொது பயன்பாடுக்கா இருந்திருக்கு. ஏன்னா அது ஒரு நத்தம் புறம்போக்கு அரசு நிலம். அந்த இடத்துல ஒரு பொது கிணறு ஒண்ணு, ஒரு அரச மரம் ஒண்ணு இருந்துட்டு இருக்குது. இந்த காலி மைதானத்துக்கு பக்கத்துல ஒரு மைல்கல், ஒரு மைல்கல் மாதிரி ஒரு கல். இந்த கல் வந்து ஒரு காலத்துல தோஷத்துக்காக நட்டு வச்சு மக்கள் அங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு 10-15 வருஷமா இந்த கல்லின் பேர்ல அங்க திருவிழாவுமே நடந்துட்டு இருந்தது. இப்ப சமீபமா ஒரு 3 வருஷமா அந்த மைதானத்தோட நடுவுல ஒரு 3 கல்லு நட்ட வச்சு அங்கேயுமே வழிபாடு நடத்தப்பட்டது. அதன் பேர்ல அங்கேயுமே திருவிழாவும் நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்படி வழிபாடு பக்கத்து மசூதி பக்கத்திலே வழிபாடு செய்யப்பட்டாலும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இதுக்கு எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்கல. அங்க இருக்கக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அண்ணன் தம்பியா ரொம்ப நட்போடு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா சங்கிகள் உள்ள வந்ததுக்கு பிறகுதான் இது ஒரு பிரச்சனையாக மாறுது. இந்த இடத்துல நாங்க திருவிழா நடத்த போறோம், அந்த மசூதி பக்கத்துல தான் நாங்க பன்றியை வெட்டுவோம் அப்படின்னு ஒரு பிரச்சனையை ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலி இடத்தை சுத்தி நாங்க வந்து சுற்றுச்சுவர் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலி இடம், அதுக்கு பக்கத்துல ஷஃபியுல்லான்னு சொல்ல ஒருத்தருடைய மாட்டு கொட்டா இருக்கு, அது அவருடைய பட்டா இடம், அந்த இடத்தையும் சேர்த்து சுற்றுச்சுவர் கட்டிக்கிட்டு பக்கத்துல பொது பயன்பாட்டு இருக்கக்கூடிய சிமெண்ட் சாலை அதையும் சேர்த்து சேர்த்து சுற்றுச்சுவர் கட்டுறாங்க. மசூதி பக்கத்துல இந்த இடத்துல நாங்க பன்றி வெட்ட போறோம் அப்படின்னு சொன்னோன்னே இது ஒரு சர்ச்சையாகுது. அரசு அதிகாரிகள் உள்ள வந்து இறங்குறாங்க. போலீஸ் டிஎஸ்பி, சப் இன்ஸ்பெக்டர், வட்டாட்சியார், வருவாய் கோட்டாட்சியார் இவங்க எல்லாருமே ரெண்டு சமூக மக்களுமே சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி என்ன நடந்ததுன்னு ஆய்வு செய்யும் போது இது வந்து ஒரு அரசு நிலம், நத்தம் புறம்போக்கு, இந்த இடத்துல சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது. அதே மாதிரி பன்றி பலியிடக்கூடிய கலாச்சாரம் இத்தனை நாள் அந்த பழக்கமே இங்க கிடையாது. தேவையில்லாம இந்த இடத்துல தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ரெண்டு சமூக மக்களுக்கு மத்தியில் பிரச்சனை உருவாகுதான் காரணமா இருக்கும். அதனால இத்தனை காலமா எப்படி ஆடு கோழி பலியிட்டு வழிபாடு செஞ்சீங்களோ அதையே தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி அரசு அதிகாரிகளுமே சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா சங்கிகள் அந்த அரசு அதிகாரிகளை அவதூறா பேசி அவங்கள பணி செய்ய விடாம தடுத்தாங்க. உடனே கிராம அதிகாரிகளோட புகாரின் பேர்ல அங்க எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அங்க பிரச்சனை பண்ணவங்கள போலீஸ் கைதுமே செஞ்சாங்க. இது இல்லாம அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்து சமூக மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இத்தனை காலமா ஒற்றுமையா தாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம், எங்க வழிபாடு ஒரு பக்கம் அவங்க வழிபாடு ஒரு பக்கம்னு சொல்லி ஒற்றுமையா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்படி மசூதி பக்கத்துல வந்து பன்றி வெட்டணும்னு வராங்க தெரியுமா, இப்பதான் பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு சொல்லி சங்கிகளோட வருகைக்கு பிறகுதான் இங்க பிரச்சனையே ஆரம்பமாகுது அப்படிங்கறத அந்த ஊர் மக்களே புரிஞ்சு வச்சிருக்காங்க. சங்கிகளுடைய அரசியல் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.